வந்து தமிழில் செய்யணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை அது மட்டும் இல்லாமல் இது உபயதாரர்கள் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு ஜாதி பேரை மென்ஷன் பண்ணி நோட்டீஸ் வெ வெளியிட்டுருக்காங்க அது வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்கிறது ஒரு சட்டமே இருக்குது அதுவும் இல்லாமல் தமிழில் தான் இதை செய்யணும் அப்படிங்கிறது ஹைகோர்ட் உத்தரவும் இருக்குது அதை மீறி இவங்க எல்லாமே வந்து சமஸ்கிருத மொழியில் தான் நோட்டீஸே அடிச்சிருக்காங்க இந்த நோட்டீஸை வந்து மாற்றி தமிழில் வந்து அச்சடித்து வெளியிட்டு தமிழில் தான் கும்பகேஷியம் செய்யணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கையாக வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள்ட்ட கொடுத்துருக்கோம் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க சாரன்சி உடனே கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க உடனே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க அதை மாற்றி பண்ண சொல்லியிருக்காங்க சமுதாயத்தோட பேர்னால் என்னென்ன சமுதாயம் பேர் குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும் அதாவது சோழிய வெள்ளாளர்கள் மற்றும் வந்து கவுண்டர்கள் இந்த மாதிரி அந்த வணிகண்ட செட்டியார் அந்த மாதிரி செட்டியாருங்களை வந்து போட்டிருக்காங்க இது வந்து எல்லா சமுதாய மக்களுக்குமான உரிய கோயில் அந்த கோயில் அப்படி இவங்க உபயதாரர் வந்து யாருக்கிட்ட போய் கேட்டாங்க மற்ற சமுதாயம் யாருமே கொடுக்கலையா அந்த உபயதாரரு இவங்க குறிப்பிட்ட சமுதாயத்துக்கிட்ட மட்டும் எப்படி போய் உபயம் வாங்கினாங்க இல்லை உபயம் வாங்கி மட்டும்தான் இதை கொடுக்குறாங்களா கோயில் திருப்பணி செஞ்சாங்களா அச்சாரன்சிலேருந்து எந்த பண்டுமே அவங்களுக்கு ஒதுக்கலையா இவங்க எதுக்காக போய் உபயம் கேட்டிருக்காங்க இதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும் அது இல்லாமல் உபயம் கேட்டது வந்து இந்த குறிப்பிட்ட சமுதாயத்துக்கிட்ட மட்டும் ஏன் இவங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த அச்சாரன்சி எங்களுக்கு வந்து ஒரு உரிய பதிலாக கொடுக்கணும் அறநிலை அறநிலையத்துறை சார்பாக தான் பத்திரிகை அடித்து வெளியிட்டிருக்காங்க அந்த பத்திரிகையிலேயே அதே தான் குறிப்பிட்டிருக்காங்க ஒரு ஒரு ஊர் ச ஊர் மக்கள் நோட்டீஸ் இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா அது தவறு நடந்திருக்கு பார்த்துக்கலாம் இருந்து வரக்கூடிய நோட்டீஸே வந்து அந்த மாதிரி இருக்குது அது அறநிலைத்துறை அதிகாரிகள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறப்ப அவங்க வந்து அது தவறுதல் நடந்து போயிடுச்சு அடுத்த தாமும் நாங்கள் திருத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மேம்போக்காக ஒரு பதில் சொல்கிறாங்க ஒரு பொறுப்பான பதிலாக இல்லை அதனால் இது உடனடியாக வந்து அந்த சமஸ்கிருத மொழியை எடுத்துகிட்டு தமிழில் தான் குடம்புலுக்கு செய்யணும் அப்படிங்கிறத வச்சு நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம் தமிழில் தான் செய்யணும் அதை அதை மீறி செய்யுங்கிற இல்லை இப்படி தான் நடக்கும் அப்படிங்க செஞ்சாங்க அப்படின்னாக்க நாங்கள் ஒரு பெரிய போராட்டத்தை கையில் எடுப்போம்